thulam thulam ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு திங்கட்கிழமை அன்று நல்ல விஷயங்கள் தேடி வந்தா புதன்கிழமை நீங்க எதிர்பார்க்காத கெட்ட விஷயம் காத்துக்கிட்டு இருக்குது. அப்படிதான் உங்களுடைய வாழ்க்கையே இது நாள் வரைக்கும் போயிட்டு இருக்கு. அதனாலேயே உங்களால் அடுத்த கட்டத்திற்கு நகர முடியவில்லை. ஒரு படி முன்னேறி செல்லணும் அப்படின்னா மனதில் ஆயிரம் பயங்கள் உருவாகின்றது. அந்த பயத்தில் இருந்து thulam வெளியே வரப்போகுது. இனி உங்களுடைய வாழ்க்கையில படிப்படியாக நன்மைகள் மட்டுமே தான் குருவால் நடக்க போகுது. குரு பார்த்தால் கோடி நன்மை, மிகப்பெரிய நன்மைகள் தொடர்ந்து துலாமிற்கு நடக்க போகுது. இந்த தருணத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, தயவு செய்து உங்களின் கோபத்தை அடக்கணும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய சோம்பலை தவிர்க்கணும். நிறைய நீங்க தூங்குறீங்க, தூக்கத்தை தயவு செய்து குறைக்கணும். காரணம் என்னன்னா, மனசுல அவ்வளவு மனபாரங்களும் மன உளைச்சலும் இருக்கு. அதை பற்றி நீங்க யோசித்து யோசித்தே உங்களை அறியாமலேயே தூங்கியது தான் அதிகம். துலாமை பொறுத்த வரைக்கும் இரவில் படுத்ததுமே தூக்கம் வரவே வராது. நள்ளிரவு 1லிருந்து 2 மணி ஆகும். நீங்க பழையதையெல்லாம் யோசித்து யோசித்து கஷ்டப்பட்டு நீங்க எப்ப தூங்குறீங்கன்னு உங்களுக்கே தெரியாத ஒரு நிலைமை தான். அந்த நிலைமையிலிருந்து எனது அன்பான thulam ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் விடுதலை அடையக்கூடிய நேரம். இனி உங்களுடைய லட்சியத்தை நோக்கி வெகு விரைவாக நகரக்கூடிய காலம் பிறந்தாச்சு அப்படின்னு நினச்சிக்கோங்க. எந்த ஒரு தருணத்திலையுமே நீங்கள் பழைய வேலைக்கு செல்லணும் அப்படின்னு யோசிக்காதீங்க. பழைய வேலை பிடிக்காததுனால தான் புதியதாக ஒரு வேலையை தேடணும் அப்படின்ற முடிவே எடுத்திருக்கீங்க. அந்த முடிவுகளில் சில கஷ்டங்கள் ஏற்படும். அந்த கஷ்டங்களுக்கு பயந்து பழைய நிலைமைக்கே போய்விடலாம் அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒன்னே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, பள்ளம்னு தெரிஞ்சுதான் அந்த பக்கம் இருக்கக்கூடிய மேட்டில் சென்று ஏற வேண்டும் அப்படின்ற முடிவை எடுத்திருக்கீங்க. மேடு ஏறும் பொழுது சரீரம் வலிக்கத்தான் செய்யும், அதில் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அதனால திரும்பி பள்ளத்திற்கே சென்று விடலாம் அப்படின்ற முடிவை ஒருபோதும் எடுக்காம இருங்க. அதுலேயும் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் வசிக்கக்கூடிய வீட்டையே விற்கக்கூடிய நிலை வரும். கவலையே படாதீங்க. நீங்க எதை இழந்தாலும் உங்களினுள் இருக்கக்கூடிய மகா சக்தியை இழக்கவில்லை. அந்த சக்தி என்னன்னா, எல்லாராலையும் முடியக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்க கையில் எடுத்தா பிறரை விட வேகமாகவும் கச்சிதமாகவும் உங்களால் அதை செய்து முடிக்க முடியும். ஆனா விதி செய்ய விடாது. காரணம் என்னன்னா, உங்களின் மனதிற்குள் இருக்கக்கூடிய கசப்பான எண்ணங்கள், கடந்த காலத்தை தயவு செய்து மறந்துட்டு நீங்கள் எதிர்காலத்தை நோக்கி நகர்ந்தாலே போதும், சாத்தியமில்லாத விஷயங்களும் சாத்தியமாகும். துலாமிற்கு மிகப்பெரிய எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த 2025 முடிவிலிருந்தே நீங்கள் தூக்கத்தை குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு சென்று விடுவீர்கள். மிகப்பெரிய அளவில் கடினமாக உழைத்து கொண்டே இருப்பீர்கள். ஒன்றிற்கு இரண்டு வேலையை தேடி சென்று செய்வீர்கள். இந்நேரம் சில பேர் நினச்சிருப்பீங்க, வேலையே இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த நிலையில ஒன்றுக்கு ரெண்டு வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்றீங்களேன்னு. பிரபஞ்சம் மூடிய கதவுகளை திறக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் குடிசையில் இருப்பவனும் கோபுரத்தை சென்றடைவான் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மிகப்பெரிய அளவில் துலாமிற்கு மூடிய கதவுகள் யாவும் திறக்கப் போகின்றது. 8 திசைகளிலிருந்தும் அஷ்டலக்ஷ்மியின் அனுகிரகம் உங்களை தேடி வரப்போகுது. இந்த சுவாதி நட்சத்திரம் சுதந்திரமான வாழ்க்கையை ஆரம்பிக்க போகுது. இந்த சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் அதிகாலை உங்களின் இல்லத்தில் இருப்பவர்கள் எழுந்திருப்பதற்கு முன்பாக நீங்க எழுந்திருத்து விட்டு யாரையுமே பார்க்காமல் எவரிடமும் ஒரு வார்த்தை கூட பேசாமல் உங்களின் பூஜை அறையில் சென்று அமருங்கள். அப்படி அமரும் பொழுது மனதில் முருகனை சாஷ்டாங்கமாக நினைத்து கொண்டு வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து இந்த பிரபஞ்சம் எனக்கு செல்வத்தை வாரி வழங்கப் போகின்றது அப்படின்னு 3 முறை சொல்லுங்கள். இதை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தொடர்ந்து 3 நாட்கள் செய்யுங்கள். மிக பெரிய அளவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் கடன்களும் உங்களை விட்டு விலகியே தீரும். நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு செல்வத்தை சம்பாதிக்க முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய உங்களின் வாழ்க்கை நிச்சயமாக சுபிட்சமாக மாறும். இந்த முறையை thulam ராசியில் இருக்கக்கூடிய அனைவருமே செய்யலாம். அதாவது பிரபஞ்சம் நம்மை சுற்றி தான் எல்லா இன்பங்களையும் எல்லா செல்வ வளங்களையும் வைத்திருக்கின்றது. அதை நமக்கு தான் எடுக்க தெரியவில்லை. அந்த வழியை பிரபஞ்சத்திடமே கேட்கும் பொழுது நிச்சயமாக பிரபஞ்சம் உங்களையும் செல்வாதிபதியாக மாற்றியே தீரும். இதுதான் பிரபஞ்சத்துடைய சூட்சமமான விதி. மிகப்பெரிய தேவ ரகசியம் இன்னைக்கு துலாமை தேடி வந்திருக்குன்னா thulam இனிமேலும் கண்ணீரில் வாழப்போவதில்லைன்னு தான் அர்த்தம். நிச்சயமாக உங்களின் ஆசைகளும் விருப்பங்களும் வெகு விரைவில் நிறைவேறியே தீரும். விசாகம் 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய thulam ராசி அன்பர்கள், உங்களின் கனவுகள் பலிக்கக்கூடிய காலமோ நேரமோ கணிஞ்சு வந்தாச்சு. அதனால தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், தயவு செய்து எல்லோரும் வேலை பார்க்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் தூங்காதீங்க.
உங்களின் முதல் எதிரியும் தூக்கம்தான், முதல் நண்பனும் தூக்கம்தான். அதனால தான் thulam தராசை போல எதிரியையும் நண்பனையும் சரியான சமயத்தில் வைத்து வாழ்க்கையை நகர்த்த வேண்டும். மிகப்பெரிய அளவில் உங்களின் கனவுகள் பலிக்கக்கூடிய நேரம்தான் இது. வசிக்கக்கூடிய இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு செல்கின்றோமே அப்படின்னு கவலை கொள்ளாதீர்கள். மிகப்பெரிய வாழ்க்கை உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. 2025ஓட முடிவிலிருந்தே அடுத்தது நீங்கள் என்ன செய்ய போறீங்க, இனி வரக்கூடிய 4 வருடங்கள் உங்களின் வாழ்க்கை எதை நோக்கி செல்ல போகின்றது அப்படின்னு மிகப்பெரிய வழியை இந்த பிரபஞ்சமே உங்களின் கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். அந்த பாதையில் நீங்கள் நடந்து சென்றாலே போதும். இனி யாருடைய ஆலோசனையும் தேவையில்லை. யாருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தும் thulam பயந்து வாழக்கூடிய சூழ்நிலையும் இருக்க போவதில்லை. ஆமா, thulamல இருக்கக்கூடிய பெண்கள் தினம் தினமும் பயந்து பயந்து தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியாம சுதந்திரமாக சொந்தமாக ஒரு பொட்டு நகையை கூட வாங்க முடியாத ஒரு நிலை. கவலையே படாதீங்க. இனி நீங்க நினைத்த விஷயங்கள் எல்லாமே இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு தேடி வந்து தரும். அதற்கு நாம என்ன செய்யணும்? பிரபஞ்சம் நமக்கு எல்லாத்தையும் தரப்போகின்றது. நாம நம்பக்கூடிய தெய்வம் நம்முடைய குலதெய்வமும் நம்மை சிறப்பாக வாழ வைக்கப் போகின்றது. நாம் போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய போராட்டத்தில் நமக்கு வெற்றியை தேடித்தரப்போகின்றது அப்படின்னு நம்பணும். உங்களுடைய மிகப்பெரிய எதிரியே என்னன்னா, உங்களையே நீங்க தரம் தாழ்த்தி கொள்வீர்கள், உங்களையே நீங்க மட்டம் தட்டி கொள்வீர்கள். என்னால் இது முடியாது, எனக்கெல்லாம் நல்லதே நடக்காது அப்படின்னு thulamல இருக்கக்கூடிய 60% அன்பர்கள் மன விரக்தியோடு இருக்கிறீங்க. தயவு செய்து அந்த மன விரக்தியிலிருந்து வெளியே வந்து நான் மற்றவர்களை விட சிறப்பாக வாழப்போகிறேன் அப்படின்னு நம்புங்க. நிச்சயமாக உங்களின் எண்ணங்களும் விருப்பங்களும் வெகு விரைவில் நிறைவேறியே தீரும். வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய thulam ராசிக்கு மிகப்பெரிய வேலையை அந்த வேலனே உங்களுக்கு வாரி வழங்கப் போகிறான். நம்பிக்கையோட இருங்க. முருகனை அனுக்ஷணமும் மனதில் நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது நாள் என்ன செய்யும், வினைதான் என்ன செய்யும், என்னை நாடி வந்த கோல்தான் என்ன செய்யும், கொடுங்கூற்று என்னதான் செய்யும், வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமே இல்லை. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். thulam ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.